வெளிநாட்டு பெரும் முதலாளிகள் உற்பத்தி செய்கிற பொருளை விரைந்து எடுத்துச் செல்வதற்காகத்தான் இந்த 8 வழிச்சாலை, இந்த விண்ணூர்தி எல்லாம் அவனுடைய, உங்களுக்கு தெரியும் கடல் மாலை, இந்த சாகர் மாலா திட்டத்தில் பீம்ஸ்டெக்குங்கிறது உங்களுக்கு படிச்சிருப்பீங்க. இப்போ அண்ணனும் பல தடவை பேசியிருக்கேன். அதன் மூலமாக உள்நாட்டு வெளிநாட்டு பெரும் முதலாளி உற்பத்தி செய்கிற பொருளை விரைந்து எடுத்து செல்லணும். அதுக்கு தரை போக்குவரத்து, தொடர்வண்டி போக்குவரத்து, வானூர்தி போக்குவரத்து எல்லாத்தையும் கொண்டு போய் கப்பல் போக்குவரத்தில் இணைக்கணும். நான் ஒன்று கேட்குறேன், நீங்கள் என் அறிவு தம்பிகள் தங்கைகள் சொல்லுங்கள் பதில். இருக்கிற நம்ம பாட்டம் பேரில், வஉசி பேரில் ஒரு துறைமுகம் இருக்குது, நம்ம தாத்தா காமராஜ் பேரில் ஒரு துறைமுகம் இருக்குது. ரெண்டுலையுமே 50-55 விழுக்காடு தான் வேலை நடக்குது. எந்த சரக்கும் தேங்கி நிற்குது, இறக்க முடியல, எந்த சரக்கும் ஏறலை, தேங்கி நிற்குதுங்கிற செய்தி இல்லை. இதுவே இவ்வளோதான் வேலை நடக்குது. அப்போ 6111 ஏக்கரில் புதுசாக இந்த காட்டுப்பள்ளியில் அதானி ஏன் துறைமுகம் கட்டணும்? அதை ஏன் தனியார் கட்டணும்? இது இயற்கை துறைமுகங்கள். செயற்கை துறைமுகம் போது பல லட்சக்கணக்கான டன் எடையுள்ள கற்களை கொண்டு கடலுக்குள்ளே கொட்டணும். கொட்டும்போது அங்கே நீங்கள் மரத்திலிருந்து தான் ஆக்சிஜன், நமக்கான மூச்சு காற்று வருது, ஓசோன் காற்று போகுதுன்னு நினைக்கிறீங்க. அது நீங்கள் வந்து அமேசான் காடுகள், பூமியின் நுரையீரல்னு நம்ம படிக்கிறோம். அது வந்து ரொம்ப குறைவு தான், கொஞ்சம் விழுக்காடு தான். ஆனால் அதிகப்படியான ஆக்சிஜனை மூச்சு காற்றை வெளியிடுவது கடலுக்குள்ளே இருக்கிற ஆல்காங்கிற அந்த நீலப்பச்சை பாசி தாவரங்கள். நீ இதை கொண்டு கொட்டி கல்லை கொண்டு வச்சு மூடிட்டீன்னா அப்புறம் அழிவை தவிர என்ன வரும்? அப்போ எது ஒன்றுமே இங்கே சரியா இல்லை அப்படிங்கும்போது தான் ஒரு கோபம் வருது, ஒரு வெறுப்பு வருது. என்னடா பண்ணலாம், மொத்தமாக அழிச்சிட்டு வேற ஒன்று கட்டணும்டான்னு வெறி வருது இல்லை, அதுதான் இங்கே இருக்கிறது.